வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உங்க கூட இணைந்ததுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு சுவாரஸ்யமான வார்த்தையை பகிர்ந்துக்க விருப்பப்படுறேன். நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேச விருப்பப்படுறேன். குறைஞ்சபட்சம் நம்ம இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். நாம இதை முடிக்க மாட்டோம். ஆனா தேவன் நம்மை உயர்த்த சொல்லும் நான்கு விஷயங்களை குறித்து நாம இன்னைக்கு பேச போகிறோம். வேதாகமத்துல தேவன் சொல்லும் நான்கு விஷயங்கள், இவற்றை மேலே உயர்த்துங்கள். எனவே நீங்க தயாரா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். உங்ககிட்ட வேதம் இருந்தா அதை எடுத்துக்கோங்க, அது முக்கியம்னு நான் நினைக்கிறேன். மின்னணு வேதம் வைத்திருப்பது மிகவும் நல்லதுதான் நண்பர்களே. என்கிட்ட ஒரு சிறிய விஷயமும் இருக்கு. நான் படித்த வேத வசனங்களை பற்றிய குறிப்புகளை எனது தொழில்நுட்ப சாதனங்கள்ல நிறைய வச்சுப்பேன். உண்மையிலே நான் அதை அழுத்தி குறிப்புகளை எழுத முடியும். நான் வைத்திருந்த தோல் வேதத்துல ஏதேனும் ஒன்றை நீங்க பார்த்தா எல்லா இடங்கள்லையும் பச்சை, நீலம், சிவப்பு மற்றும் கருப்பு எழுத்துக்கள் இருக்கும் நண்பர்களே. தேவன் உங்ககிட்ட பேசும்போது தேவன் உங்ககிட்ட பேசும்போது ஏதாவது உங்களை நோக்கி வரும்போது அதை எழுதுவது முக்கியம்னு எனக்கு தோணுது நண்பர்களே. அது சிந்தனையை சுத்தப்படுத்த உதவும், மேலும் அது செயலை ஊக்குவிக்கவும் உதவும். தேவன் நம்மிடம் பேசக்கூடிய அல்லது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு உண்மையை நாம எவ்வளவு எளிதா மறந்து விடுகிறோம் என்பது எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு நண்பர்களே. நாம உண்மையிலேயே அதை குறிப்பு எடுத்துக்கொண்டு அதை பற்றி சிந்திக்க வேண்டும், அதை பற்றி யோசிக்கவும் வேண்டும். ஒருவேளை அதை பற்றி நாம சிந்திக்காம இருந்தா அந்த விஷயங்களை இழக்க நேரிடும். நான் மக்கள் கிட்ட அடிக்கடி பேசுவோம். உண்மையிலே அது மறுநாள் நடந்துரும் நண்பர்களே. உண்மையிலே குறைஞ்சபட்சம் பத்து நாட்கள்ல இரண்டு முறை அது நடந்துரும். மக்கள் என்கிட்ட வந்து, பாஸ்டர், வார இறுதியில நீங்க பிரசங்கித்த ஒரு சிறப்பான செய்தி அதுன்னு சொல்லுவாங்க. அதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்பேன். ஆம், நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வேறொரு நபர் அவங்க கிட்ட இந்த சிறப்பான செய்தியை பற்றி பேசிக் கொண்டிருந்தாங்க. நான் சரி, செய்தி எதை பற்றியதுன்னு கேட்டேன். அவங்க பயணம் செய்து வேறு ஒரு தேவாலயத்திற்கு போயிடுவாங்க. செய்தி மிகவும் சிறப்பா இருந்தது என்றும் அவர்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவாங்க. ஆனா அது எதை பற்றியது என்பதை அவர்களால நினைவில் கொள்ள முடியவே இல்லை. அது உங்களுக்கு உதவ போறதில்ல. சரி, எப்படி இருந்தாலும் நான் உங்களை ஊக்குவிக்க விருப்பப்படுறேன். உங்ககிட்ட ஒரு நோட் பேட் இருந்தா அதை எடுத்துக்கோங்க, எழுதுங்க. மின்னணு சாதனம் இருந்தா அதுல குறிப்பெடுத்துக்கோங்க, அல்லது இதை பதிவு செய்யுங்க, மீண்டும் பாருங்க. ஏன்னா இது நடைமுறைக்குரிய ஒரு விஷயம். ஆனா இது மிக முக்கியமானது. நாம் சில காரியங்களை செய்யணும்னு தேவன் மிகவும் விருப்பப்படுகிறார். நீங்களும் நானும் உயர்த்தப்படணும்னு அவர் விரும்புறாரு. நாம் உயர்த்த வேண்டும் என்று அவர் விரும்பும் முதல் விஷயம் நம்ம குரல் தான் நண்பர்களே. நாம் நம்ம குரல்களை உயர்த்தணும்னு விரும்புறாரு. நாம் மூன்று வெவ்வேறு இடங்கள்ல நம் குரல்களை உயர்த்தணும்னு தேவன் விரும்புறாரு. முதலாவதாக ஆராதனையில் நம் குரலை உயர்த்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதுவும் குறிப்பாக பாடும் சமயத்தில். இந்த வசனங்களை வாசிச்சு பாருங்க. இரண்டு நாளாகமம் ஐந்து பதிமூன்று முதல் பதினான்கு. இது பழைய உடன்படிக்கையின் கீழ் வருகிறது. பழைய உடன்படிக்கையின் கீழ் வருகிறது. ஆனால் புதிய உடன்படிக்கையின் கீழ் நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க இன்னும் நிறையவே இருக்கிறது. தேவனை ஆராதிப்பதற்கு நமக்கு இன்னும் நிறைய இருக்கிறது நண்பர்களே. புதிய உடன்படிக்கையின் மகிமை பழைய உடன்படிக்கையின் மகிமையை விட மேலானது என்று வேதம் சொல்கிறது. புதிய உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்கள் பழைய உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்களை விட மேலானது. விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கை நமக்கு இருக்கிறது என்று எபிரேயர் புத்தகம் நமக்கு சொல்கிறது. எனவே இது பழைய உடன்படிக்கையின் கீழும் கூட இருக்கிறது. பாடகர்கள் பூரிகைகள், தாளங்கள், கீத வாத்தியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி, கவனிங்கள், அவர்கள் சத்தத்தை தொனிக்க பண்ணினார்கள். இது மக்களின் இதயங்களில் நிலவும் ஒரு அமைதியான துதி மட்டும் இல்ல, ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள். அவர்கள் துதித்து நன்றி செலுத்த ஒரு சத்தத்தை உருவாக்கினர். பாடகர் பூரிகைகள், தாளங்கள், கீத வாத்தியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை ஸ்தோத்திரிக்கையிலும் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. கவனிங்க, கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. அந்த மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்கக்கூடாமற் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. இப்ப மீண்டும் புதிய உடன்படிக்கையின் மகிமை பழைய உடன்படிக்கையின் மகிமையை விட மேலானது. என் நண்பரே, விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கை நமக்கு இருக்கிறது. இதோ அது அது எல்லாம் ஒன்றா இணைக்கப்பட்டிருக்கு. அவர்கள் கர்த்தரை துதிக்கவும் நன்றி செலுத்தவும் ஒன்றுபட்டுள்ளனர். அவர்கள் இரவு உணவை பற்றி சிந்திக்கல, செலுத்த வேண்டிய வாடகை பற்றி யோசிக்கல, அவர்கள் வாங்க போகும் ஒரு ஜோடி செருப்புகளை பற்றி சிந்திக்கல, அவர்கள் திசை திருப்பப்படல. ஆனா அவர்கள் ஒன்றாக இணைந்துள்ளனர். அவர்கள் தங்கள் குரல்களை உயர்த்தியுள்ளனர். கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. அங்கு ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்க கூடாமற் போயிற்று. அவர்கள் கர்த்தருக்கு முன்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து பணிய வேண்டியிருந்தது. நீங்கள் சரி, என் இதயத்துல ஒரு துதி இருக்கிறது என்று சொல்லலாம். சரி, அது நல்லதுதான். ஆனா அது உங்க உதடுகள் வழியாக வெளியே வரவில்லை என்றால் அது உண்மையில் இருக்கிறதா இல்லையா என்று நான் கேள்வி கேட்பேன். இயேசு இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்றார். ஆமா நண்பர்களே, நம் இதயங்கள் உண்மையிலேயே தேவனுக்கு நன்றி செலுத்துவதால் நிறைந்திருந்தால், நம் இதயங்களில் தேவனுக்காக துதி என்பது இருந்தால், அது நம் நாவில் பரவி நம் உதடுகள் வழியாக வெளியே வர வேண்டும். எனவே நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், துதி செய்யும் போது நாம் நம் குரலை உயர்த்த வேண்டும். இப்போது நீங்க உங்க குரலை உயர்த்தும் போது ஒரு மேகம் வரப்போறது கிடையாது. ஆனா நாம அவரை புகழ்ந்து துதிக்கும் போது அவருடைய பிரசன்னத்தை நம் இதயங்களில் நாம் உணரலாம். இதை கேளுங்களேன் நண்பர்களே. அதாவது இது சங்கீதம் நாற்பது மூன்றுல சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் நாற்பது மூன்று, நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார், அநேகர் அதைக் கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் இல்லையா? அவர் துதிக்கும் புதுப்பாட்டை என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். அதாவது அவர்கள் உங்கள் உதடுகள் அசைவதை பார்ப்பார்கள்னு சொல்லல. பலர் அதை கேட்பார்கள், அவர்கள் பயப்படுவார்கள், பயபக்தியுடன் இருப்பார்கள், கர்த்தரை நம்புவார்கள் என்று அது சொல்வது போல் உள்ளது. ஆனா தேவன் ஒரு புதிய பாடலை நம் வாயில வைக்கும் போது, நாம் அவரை புகழ்ந்து, நாம் தேவனை புகழ்ந்து நமது குரலை உயர்த்தும் போது, கவனிங்க, நாம தேவனை புகழ்ந்து நமது குரலை உயர்த்தும் போது பலர் அதை பார்ப்பார்கள் என்று சொல்கிறது. பார்ப்பது என்று எபிரேய வார்த்தையின் நேரடி அர்த்தம். அதாவது தேவனை உணர்ந்து ஏற்றுக்கொள்வது. எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் எனக்கு ரொம்பவும் பிரியமான நண்பராவார். நான் ரட்சிக்கப்பட்டப்ப நான் இந்த சிறிய பெந்தேகோஸ்தே சபைக்கு போக ஆரம்பிச்சேன். அவரை என் கூட தேவாலயத்திற்கு வரும்படி நான் கூப்பிட்டேன். இந்த முழு சூழ்நிலையையும் என் அனுபவத்தை பற்றியும் அவருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தது. வெளிப்படையா சொன்னா அவரு உண்மையிலே மகிழ்ச்சியாகவே இல்லை. ஆனா அவர் என்னுடன் திருச்சபைக்கு வர ஒப்புக்கொண்டார். நான் அவரை சபையின் முன்புறம் கொண்டு வந்து இரண்டாவது வரிசையில உட்கார வச்சேன். அது கட்டாயம் அவருக்கு சங்கடமா இருந்திருக்கும். அவருக்கு இருக்கைகள் இருந்தது. எனவே நாங்கள் இரண்டாவது இருக்கை நடுவில் சென்றோம். அங்க நிறைய பேர் இருந்தாங்க. அந்த சிறிய பெந்தேகோஸ்தே சபையின் சிறப்பான ஆராதனையில பங்கேற்றோம். மக்கள் தங்கள் குரல்களை உயர்த்தி பாடும்போது தேவனுடைய பிரசன்னம் அந்த கட்டிடத்திற்குள் பாய்ந்து வருவதை நான் விவரிக்கக்கூடிய ஒரே வழி இதுதான். நான் அழ ஆரம்பிச்சேன். நான் அழ ஆரம்பிச்சேன். திடீர்னு நீங்க தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்திருக்கிறீங்க. ஆராதனை நடுவுலையும் என் முகத்துல கண்ணீர் வழிந்த போது நான் என் நண்பரை பற்றி யோசிச்சு பார்த்தேன். நான் அவரை பார்த்தேன். அவர் முகத்துல கடுமையான பயத்துடன் அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது அவரது முகபாவனை, இங்க மிகவும் உண்மையான ஒன்று நடக்கிறது, ஆனால் அதை சமாளிக்க நான் தயாராக இல்லை என்று சொல்லியது. நண்பர்களே, அவர் உண்மையிலே தனக்கு அடுத்திருந்த மக்களை பார்த்து பாதையின் இறுதி வர நடந்து போனார். அவர் வெளியே வந்து நடுப்பாத வழியா தேவாலயத்தை விட்டு வெளியில ஓடினார். எங்க உதடுகள்ல இருந்த தேவனுடைய துதிய அவர் பார்த்தாரு. ஆமா, எங்க உதடுகள்ல இருந்த தேவனுடைய துதிய அவர் பார்த்தார். அவர் தேவனை பற்றி புரிந்து கொண்டார். தேவனை புரிந்து கொண்டார். அங்க இருந்த யதார்த்தத்தை அவர் உணர்ந்தார். மீண்டும் அவர் அதை சமாளிக்க தயாராகவே இல்லை நண்பர்களே. ஆமா, அதை சமாளிக்க தயாரா இல்ல. எனக்கு நினைவு இருக்கிறபடி அது காட்டன்வுட் தேவாலயத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில எங்களுக்கு மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வழிபாட்டு நேரம் இருந்துச்சு. அதாவது செய்தி கொண்டு வரப்பட்டது. அந்த ஞாயிற்றுக்கிழமை நான் பிரசங்கிச்சுக்கிட்டு இருந்தேன். பின்னர் தேவனிடம் ஜெபித்து நன்றி சொல்லி நாங்க சேவையை முடித்தோம்னு நினைக்கிறேன். நான் அப்போ எழுந்துட்டேன் நண்பர்களே. மக்கள் கலைந்து போனாங்க, அவர்கள் வெளியே போய்கிட்டு இருந்தாங்க. பின்னர் நான் மக்களை வாழ்த்தினேன். நான் முன்னால நின்று அவர்கள் சிலருக்கு ஜெபித்தேன், சில நபருடன் பேசினேன், சில நபருக்கு நன்றி சொன்னேன். அப்ப நான் நினைக்கிறேன், ஒரு இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு இளம்பெண் தன்னுடன் ஒரு இளம் வாலிபனை கூட்டிக் கொண்டு வந்திருந்தா. அவன் மிகவும் பெரியவனாக இருந்தான். அவனுக்கு இருபது வயது இருக்கும். அவன் அழுதுகிட்டு இருந்தான்.
அவன் அழுதுகிட்டு இருந்தான் நண்பர்களே. எனக்கு தெரிந்தவரை அவன் ஒரு தேவாலயத்திற்கு வருவது இதுதான் முதல் முறை நான் நினைக்கிறேன். நிச்சயமா காட்டன்வுட் தேவாலயத்துக்கு வந்ததும் இதுதான் முதல் முறை. அவன் அழுதுகிட்டே இருந்தான். என்னை பார்த்து, என்ன நடக்குது, எனக்கு என்ன நடக்குது, நான் உணர்ற அந்த விஷயம் என்ன அப்படின்னா, அவன் முழங்கால்ல நின்னு அழுதுகிட்டே இருந்தான். அவன் எனக்கு என்ன நடக்குதுங்கிறது புரியல, என்ன நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். நான் அவன் மேல என் கைய வச்சு அவன்கிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்துகிட்டேன். நான் சொன்ன, பார் மகனே, உன் இதயத்துல தேவனுடைய பிரசன்னத்தை நீ உணர்ற. இயேசு உங்க வாழ்க்கைக்குள்ள வர விரும்புறாரு, நீ அவரை ஏற்றுக்கொள்ள விரும்புறியான்னு கேட்டான். அதுக்கு அவன் ஆமான்னா. நான் அவனை முழங்கால்ல நிற்க செய்து கர்த்தரிடம் கூட்டிக் கொண்டு சென்றேன் நண்பர்களே. ஆனா அது நாம் தேவனை வணங்குவது போல இருந்தது. என் வாய் தேவனுக்கு ஒரு புதிய பாடலாலும் துதியினாலும் நிரம்பி இருந்தது. பலர் அதை பார்த்தாங்க. அவங்க பயப்படுவாங்க, அவங்க கர்த்தரை நம்புவாங்க, கர்த்தரை புகழ்ந்து அவர்களுடைய குரல்களை உயர்த்துவாங்க. ஆமா, குரல்களை உயர்த்துவாங்க. சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்று, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீரே பரிசுத்தர் என்று சொல்கிறது. துதிகள் என்ற வார்த்தைக்கு எபிரேய மொழியில பாத்தீங்கன்னா புகழை பாடுதல் என்று ஒரு பொருள் உள்ளது. அதாவது புகழை பாடுதல். கவனிங்க, துதிகள்ங்கிற வார்த்தைக்கு எபிரேய மொழியில புகழை பாடுதல் என்பதாகும். தேவன் அவருடைய அரியணையில அமர்ந்திருக்கிறார். அதாவது அவரது சிங்காசனம், அவரது பிள்ளைகள் அவரை துதித்து பாடும்போது அவருடைய பிரசன்னம் அது இறங்கி வருது. பழைய கிங் ஜேம்ஸ் பதிப்பு என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீரே பரிசுத்தர் என்றும், தேவன் தம்முடைய ஜனங்களுடைய துதிகளில் வாசம் பண்ணுகிறார், அவரது பிரசன்னம் இறங்கி வருகிறது. அவரது பிரசன்னம் அது வரும்போது கெட்ட காரியங்கள் அது அழிந்து போய்விடும். அவருடைய பிரசன்னம் வரும்போது கெட்ட காரியம் அழிந்து போய்விடும். அதை நான் மீண்டும் சொல்ல போகிறேன். தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வரும் பொழுது கெட்ட காரியங்கள் அழிந்துவிடும். பழைய உடன்படிக்கையின் கீழ் கர்த்தருக்கு முன்பாக அருவருப்பானது செய்த கர்த்தரின் இரண்டு ஆசாரியர்களான ஓப்னி மற்றும் பினெகாஸ் பெலிஸ்தியர்களுக்கு விரோதமாக நடந்த யுத்தத்துல உடன்படிக்கை பெட்டியை போர்க்களத்திற்கு எடுத்துச் செல்ல முடிவு செய்த போது உடன்படிக்கை பெட்டி கைப்பற்றப்பட்ட கதையை நீங்க படிச்சிருப்பீங்க. ஓப்னி மற்றும் பினெகாஸ் இருவரும் கொல்லப்பட்டாங்க. பின்னர் அவர்களின் தந்தையான ஆசாரியரான ஏலி இந்த செய்தி கேள்விப்பட்டதும் அவர் பின்னோக்கி விழுந்தாரு. வயது சென்ற மனிதர் ஆவார் அவரு. அவர் பிடரி முறிந்து செத்து போனாரு. இது ஒரு சோகமான குடும்ப கதை ஆகும். ஆனா பெலிஸ்தியர்கள் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை கைப்பற்றினாங்க. பழைய உடன்படிக்கையின் கீழ் தங்கத்தால மூடப்பட்ட ஒரு பெட்டியாக இருந்த இந்த உடன்படிக்கை பெட்டியை அவர்கள் வைத்திருந்தாங்க. மேல தங்கத்தால செய்யப்பட்ட இரண்டு பொன் கேருபீன்கள் அது மேல இருந்துச்சு. மேல அது கிருபாசனம் என்று அழைக்கப்பட்டது. உண்மையிலே தேவனுடைய ஷெக்கினா மகிமை, தேவனுடைய பிரசன்னம் உடன்படிக்கை பெட்டியின் மீது கிருபாசனத்திற்கு மேல வந்து தங்கும். அது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் வைக்கப்பட்டிருக்கும் நண்பர்களே. மேலும் ஆசாரியர் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் உள்ள போய் தனது சொந்த பாவங்களுக்காகவும் மக்களின் பாவங்களுக்காகவும் பலி செலுத்த அனுமதிக்கப்பட்டாங்க. வேறு யாரும் உள்ள போக முடியாது. எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு நபர்களுக்கும் அதை போருக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற பிரகாசமான யோசனை வந்துச்சு. அவர்களுடைய இதயங்கள் தேவனுடன் சரியாக இல்லை. அந்த நேரத்துல மக்கள் தேவனுடன் சரியாக இல்லை. எனவே பெலிஸ்தியர்கள் அதை கைப்பற்றினாங்க. தேவனுடைய பிரசன்னத்தின் பிரதிநிதியான உடன்படிக்கை பெட்டியை அவர்கள் வணங்கிய தெய்வமான தாகோனின் கோவிலில் வைத்தார்கள். பெலிஸ்திய கடவுளான தாகோன் பாதி மீனாகவும் பாதி மனிதனாகவும் இருந்தது. அவர்கள் மறுநாள் காலையில வந்தாங்க. அவர்களின் சிலை தாகோன் சிலை, அதாவது அந்த தாகோன் பெரிய சிலை உடன்படிக்கை பெட்டியின் முன் முகங்குப்புற விழுந்து கிடந்ததை பார்த்தாங்க. ஆமா நண்பர்களே, சரி, அது எப்படி நடந்தது? நேற்றிரவு இங்கு நிலநடுக்கம் வரவில்லை, அது எப்படி கீழே விழுந்தது? இது விசித்திரமா இருக்குன்னு நினைச்சாங்க. எனவே அவர்கள் தங்கள் கிரேன்களையும் கயிர்களையும் எடுத்துக்கொண்டு சிலைய அதன் ஸ்தானத்துல திரும்பவும் நிறுத்தினாங்க. மறுநாள் காலையில அவர்கள் உள்ள வராங்க. தாகோன் உடன்படிக்கை பெட்டிக்கு முன் மறுபடியும் விழுந்து கிடந்தது. ஆனா இந்த முறை அந்த தாகோனின் சிலை, அதுல இருந்த தலையும் அதன் இரண்டு கைகளும் வாசற்படியின் மேல் உடைக்கப்பட்டு கிடந்தது. இப்போ இந்த புறமத தெய்வம் பேய்களின் வல்லமைக்கு அடையாளமாக இருந்தது. அவர்கள் வணங்கிய சிலைக்கு பின்னால் பேய் ஆவிகள் இருந்தன. வேதம் அதை பற்றி பேசுது. ஆனா நண்பர்களை கவனிங்க, தேவனுடைய பிரசன்னம் வரும்போது பேய் சக்திகள் தலை வணங்குகின்றன. தேவனுடைய பிரசன்னம் வரும்போது பேய் சக்திகள் தலை வணங்குகின்றன. அவை உடைக்கப்படுகின்றன. அவைகளுக்கு இனி கைகள் இருக்காது. அவைகளால் இனி கை நீட்டி துன்பப்படுத்த முடியாது. அவைகளுக்கு இனி வல்லமை இருக்காது. அவைகள் உடைக்கப்படும். தேவனுடைய பிரசன்னம் வரும்போது அவை துண்டிக்கப்படும். அவரது பிரசன்னம் வரும்போது கெட்ட விஷயங்கள் நீங்கி போகும். தேவனுடைய பிரசன்னம் வரும்போது மனச்சோர்வுகள் நீங்கும். தேவனுடைய பிரசன்னம் வரும்போது பயம் நீங்கும் நண்பர்களே. தேவனுடைய பிரசன்னம் வரும்போது உடைந்து போன நிலைமை, நம்பிக்கையின்மை மற்றும் வியாதிகள் அனைத்தும் நீங்கிச் செல்லும் நண்பர்களே. அவரது பிரசன்னத்தில் வெளிச்சம், மகிழ்ச்சி, சமாதானம், ஆறுதல், சுகமாக்குதல் மற்றும் பரிபூரணம் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நாம தேவனை ஆராதிக்கும் போது அது தேவனுடைய உறுதியான பிரசன்னத்தை கொண்டு வருகிறது என்பதற்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். ஆமா நண்பர்களே, ஆனா அதுக்கு மேலாக அதுக்கு மேலா உண்மை என்னன்னா, அவர் துதிக்கப்படுவதற்கு பாத்திரர் ஆவார். நமக்கு எந்த உறுதியான நன்மையும் இல்லைன்னாலும், கெட்ட காரியங்கள் நம்ம விட்டு இன்னும் போகலன்னாலும், தேவனுடைய பிரசன்னம் நம்மிடம் வரும்போது அவர் துதிக்கு பாத்திரர் என்பதால் நாம் அவரை ஆராதிக்கணும் என்பதுதான் உண்மையாகும். நீங்க தேவனை ஆராதிக்கணும். நீங்க தேவனை கண்டிப்பா ஆராதிக்கணும். நீங்க உங்க குரலை உயர்த்தணும்னு அவர் விருப்பப்படுறாரு. இப்ப நான் சொல்றதை கேட்டுக்கொண்டு இருக்கும் உங்கள சிலருக்கு துக்கம் இருக்கலாம். நீங்க மனச்சோர்வால பிடிக்கப்பட்டு இருக்கலாம். உங்க வாழ்க்கையில மிகவும் இருண்ட விஷயங்கள் அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கலாம். உங்க கைகளை உயர்த்தி, உங்க குரலை உயர்த்தி கர்த்தரை ஆராதிக்க நான் உங்களை ஊக்குவிக்க விருப்பப்படுகிறேன். நாம இருக்கும் இடம் தேவனுடைய துதிகளால் நிரப்பப்படணும். அது அந்த சூழ்நிலையில உள்ள கெட்ட காரியங்களை விரட்டும். ஆமா நண்பர்களே, நீங்க தேவனை ஆராதிக்கணும். நாம தேவனை துதிக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேலா பாடுவது என்பது ஆவியால் நிறைந்திருப்பதற்கான ஒரு வழியாகும். மேலும் அது நம் ஆத்மாவை வழிநடத்த உதவும் ஒரு வழியாகும்.
நான் அதை மறுபடியும் சொல்ல போகிற, பாடுவது என்பது பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருக்கும் ஒரு வழியாகும். மேலும் அது நம் ஆத்மாவை பயிற்றுவிப்பதற்கான ஒரு வழியாகும். எபேசியர் ஐந்து பதினெட்டு மற்றும் பின்வரும் பல வசனங்கள்ல இருந்து நான் உங்களுக்கு வாசிக்க போகிறேன். எபேசியர் ஐந்து பதினெட்டு சொல்கிறது, துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்த. நீங்க அதை எப்படி செய்யணும்? அவர் தொடர்ந்து நமக்கு அதை சொல்றாரு. எபேசியர் ஐந்து பதினெட்டு முதல் இருபது, ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து. நீங்கள் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். பின்னர் கொலோசெயர் புத்தகத்திலிருந்து இதை கேளுங்களேன். கொலோசெயர் மூன்று பதினாறு என்ன சொல்கிறது என்றால், கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாய் இருப்பதாக. சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பக்தியுடன் பாடுங்கள். இதை பத்தி யோசிச்சு பாருங்க. கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ள சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமா வாசமாய் இருப்பதாக. எப்படி? சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு உங்க இருதயத்துல கர்த்தரை பக்தியுடன் பாடுதல். இப்போது நாம் பாடும் பாடல்கள் தேவனுடைய வார்த்தையால நிறைந்திருக்க வேண்டும் என்று அது நமக்கு சொல்கிறது. நாம வேதத்தை பாடலாம் நண்பர்களே. சங்கீத புத்தகம் கடவுளை நோக்கி எழுதப்பட்டு இருப்பதால் அதை எழுதியிருக்கிற மாதிரியே நாம பாடலாம். ஆனா குறைஞ்சபட்சம் நமது ஆராதனை தேவனுடைய வார்த்தையை அடிப்படையா கொண்டு இருக்கணும். கண்டிப்பா கொண்டு இருக்கணும். நான் விமர்சனமாக கண்டிப்பா விமர்சனமா இருக்க விரும்பல. ஆனா அதை பற்றி கொஞ்சம் யோசிக்க வேண்டியது அவசியம்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. இப்பெல்லாம் நம்முடைய சபைகள்ல பாடப்படும் சில ஆராதனை பாடல்கள் வேத வசனத்திலிருந்து வெகு தொலைவுல இருக்கு. அது நீங்க கர்த்தருக்காக பாடுறீங்களா அல்லது உங்க காதலிக்காக பாடுறீங்களான்னு கூட சொல்ல முடியாது. உங்களுக்கு தெரியுமா? அதாவது கடற்கரைக்கு கடல் தேவைப்படுவது போல எனக்கு நீங்கள் தேவை, உங்கள் அன்பின் தொடுதலால் நான் நிரம்பி இருக்கிறேன். சரி, எனக்கு இதெல்லாம் புரியுது. சில நேரங்கள்ல வேத அன்பின் மொழியை பயன்படுத்துது, அது தேவனுடனான நமது உறவை பற்றி பேசுது. ஆனா சில நேரங்கள்ல அது மிகவும் தெளிவற்றதாகவும் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியதாகவும் இருக்கிறது நண்பர்களே. மேலும் மிக குறைந்த வேத வசனங்கள் அது மட்டுமே தான் இருக்கிறது. நாம் கர்த்தரை புகழ்ந்து பாடும்போது நாம் ஆத்துமா போதிக்கப்படும். ஆமா, நம்ம ஆத்மா போதிக்கப்படும். நமது ஆராதனை முற்றிலும் வேத வசனத்தை அடிப்படையா கொண்டு இருக்கணும். வேத வசனம் இல்லைன்னா அது நிச்சயமா வேத வசனத்தை அடிப்படையா கொண்டு இருக்கணும். அது வேதத்துடன் ஒத்து போக வேண்டும் நண்பர்களே. நம்ம பாடும் சில பாடல்களையும் ஆராதனையாக கருதும் சில விஷயங்களையும் ஜெபத்துடன் ஆராய்வது நம்ம சிலருக்கு நன்மையை கொண்டு வரும்னு நான் நினைக்கிறேன். ஆமா நண்பர்களே, இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம்.
தேவனுடைய வார்த்தை நம்மில் வளமாக வாசமாய் இருக்க வேண்டும் என்றால் அவர் பாடுவதன் மூலம் கிறிஸ்துவின் வார்த்தை உங்களில் வளமாக வாசமாய் இருக்கவும் என்று சொன்னார். அது நம்மில் வளமா வாசமா இருக்க வேண்டும்னா நாம தேவனுடைய வார்த்தையை பாடணும் நண்பர்களே. நாம தேவனுடைய வார்த்தையை பாடணும். அது விஷயங்கள் நமக்குள்ள வர அனுமதிக்குது. ஒரு விஷயம், அதாவது சில வருஷங்களுக்கு முன்னாடி அது நடந்தது. அது வேடிக்கையானதும் கூட. நானும் என் மனைவியும் கார்ல போய்கிட்டு இருந்தோம். அது என்னுடைய கார், அதனால அதுதான் என்னுடைய வானொலி நிலையம். எனக்கு ஒரு பழைய வானொலி நிலையம் இருந்தது. அதுல சில பழைய ராக் அண்ட் ரோல் பாடல்கள் ஓடிக்கொண்டிருந்தது. நான் அந்த இசையை ரசிச்சேன். அப்ப ஆராதனை செய்யல. நாற்பது வருடம் நாற்பது வருடங்களா நான் கேட்காத ஒரு பழைய பாடல். அந்த பழைய ராக் அண்ட் ரோல் பாடலை நான் கேட்டதே கிடையாது. நான் ஒரு உண்மையான கிறிஸ்தவனா இருக்கிறதால நான் கீழே என்னுடைய கையை நீட்டி அதை மறுபடியும் வச்சேன். ஜானட் அப்ப என்ன பார்த்தாங்க. உடனடியா ஜானட் என்ன பார்த்தாங்க. நான் அந்த பாட்டுல உள்ள ஒவ்வொரு வரிகளையும் பாடினேன். அந்த சமயத்துல பாடினேன். நான் நாற்பது வருடங்களா அதை கேட்டதே கிடையாது. ஆனா அந்த வார்த்தைகள் இன்னும் எனக்குள்ள இருக்கு நண்பர்களே. அதாவது மோசே மரிக்கும் தருவாயில இருந்தபோது இஸ்ரவேல் தேசத்துக்கு சொல்லிக் கொடுக்க தேவன் அவருக்கு ஒரு பாடலை கொடுத்தாரு. அது தேவன் அவர்களுக்காக செய்த அனைத்தையும் நினைவுபடுத்துவதற்காகவும் அவர்கள் தேவனை விட்டு பின்வாங்கினால் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதற்கான எச்சரிக்கையாகவும் சாட்சியாகவும் செயல்படுவதற்காகவும் இருந்தது. நான் அதை பற்றி யோசிக்கிறேன். மோசே மரிக்க போகிறாரு. தேவன் அவருக்கு ஒரு பாடலை கொடுத்தாரு. இந்த பாடலை நீ இஸ்ரவேல் தேசத்திற்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நான் விரும்புறேன் அப்படின்னாரு. அதாவது இந்த பாடலை என் மக்களுக்கு கற்றுக்கொடு, நான் செய்த அனைத்தையும், நான் என்ன செய்ய போகிறேங்கிறதையும் அவங்களுக்கு நினைவூட்ட, அவர்களுக்கு விரோதமாக சாட்சி சொல்ல, அவர்கள் என்னை கைவிட்டால் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்று எச்சரிக்க கற்றுக்கொடு. இது அவர்களின் வரலாற்றுல மிக முக்கியமான நிகழ்வுகள்ல ஒன்று. அவர்கள் இறுதியா நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்துல சுற்றித் திரிந்து சீனாய் மலையைச் சுற்றி யோர்தான் நதியை கடந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்குள்ள போனாங்க. தேவன் உங்களுக்கு ஒரு பாடல் தேவை என்று சொல்கிறார். நீங்கள் அதை பற்றி யோசித்து பாருங்கள். என் நண்பரை, பாடுவதில் நம் குரல்களை உயர்த்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாடுவதில் குரலை உயர்த்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் நம் குரலை உயர்த்தணும் அவர் விரும்புகிற இரண்டாவது பகுதி ஜெபம் ஆகும். நாம் ஜெபத்துல நம்முடைய குரலை உயர்த்தணும்னு விரும்புறார். அப்போஸ்தலர் நான்குல இருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்க விரும்புறேன். வசனம் பதினேழுல தொடங்குறேன். அப்போஸ்தலர் நான்கு பதினேழு. பேதுருவும் யோவானும் எழுபது உறுப்பினர்கள் கொண்ட யூத ஆலோசனை குழுவின் முன் நிற்கிறார்கள். பிரதான ஆசாரியனும் பிரதான ஆசாரியனின் தந்தையும் பிரதான ஆசாரியனின் குடும்பத்தினரும் அங்க இருக்கிறாங்க. இது மிகவும் பயமுறுத்தும் கூட்டமாகும். இவங்க இஸ்ரேல்ல மிகவும் செல்வந்தர்கள். இயற்கையாகவே இஸ்ரேல்ல அவர்கள் மிகவும் செல்வாக்கு மிக்க மக்கள். அவர்கள் காவல்ல வைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அவர்கள் யூத ஆலோசனை சங்கத்தின் முன்னின்று தேவாலயத்துல அழகான வாசல்ல பிறந்தது முதல் நடக்காத முடவன் குணமடைந்தது ஏன் அல்லது எப்படி என்பதற்கான கணக்கை கொடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். இந்த கணக்கை கொடுக்கணும்னு அவங்க சொல்றாங்க நண்பர்களே. யூத ஆலோசனை குழு மகிழ்ச்சியாகவே இல்லை. அவங்க மகிழ்ச்சியா இல்ல. இது செல்வாக்கு இல்லாத சில முக்கியமற்ற மக்கள் கூட்டம் மட்டும் இல்ல என்பதை பேதுரும் யோவானும் உணர்றாங்க. சரியா? Jesus வை சிலுவையில் அறைய ரோமானிய ஆளுநரை தூண்டியவர்கள் இவங்க தான். அவங்க உணர்றாங்க. அதாவது Jesus வை சிலுவையில் அறைய ரோமானிய ஆளுநரை தூண்டியவங்க இவங்க தாங்கிறத உணர்றாங்க. எனவே அவங்க வெதுவெதுப்பான சூழ்நிலையில இருக்கிறத உணர்றாங்க. ஆக இங்க அவர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள விருப்பப்படுறாங்க. இந்த மனிதன் எந்த நாமத்தினால் அல்லது எந்த வல்லமையினால் குணமடைந்தான் என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும் என்று விரும்பினர் என்று அது சொல்கிறது. பேதுரு வெட்கப்படாமல் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பிய தேவனுடைய வல்லமையினாலே இந்த மனுஷன் உங்கள் முன்பாக இங்கே சுகமாய் நிற்கிறான் என்று சொன்னார். பதினேழாம் வசனத்தில் அது சொல்லுது. அது ஒரு யூத ஆலோசனை சங்கம். அப்போஸ்தலர் நான்கு பதினேழு முதல் இருபத்தி ஒன்று சொல்கிறது. ஆகிலும் இது அதிகமாய் ஜனத்துக்குள்ளே பரம்பாதபடிக்கு இது முதல் ஒருவரோடும் இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று அவர்களை உறுதியாய் பயமுறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அவர்களை அழைத்து Jesus வின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். பேதுருவும் யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாய் இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்றார்கள். எனவே அவர்களை பயமுறுத்தி விட்டு விட்டார்கள். அவர்கள் அவர்களை மேலும் பயமுறுத்தினர், பேசாமல் இருக்க கட்டளையிட்டனர். இப்போது அவர்கள் அவர்களை அதிகமாக பயமுறுத்தினர். இது வீண் பயமுறுத்தல் அல்ல. இவர்கள்தான் Jesus வை கொலை செய்த மனிதர்கள். நடந்த சங்கதிகளை குறித்து எல்லோரும் தேவனை மகிமைப்படுத்தினபடியினால் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் தண்டிக்க வகையொன்றும் காணாமல் அவர்களை பயமுறுத்தி விட்டுவிட்டார்கள். அற்புதமாய் சொஸ்தமாக்கப்பட்ட மனுஷன் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவனாய் இருந்தான். அவர்கள் விடுதலையாக்கப்பட்ட பின்பு தங்களை சேர்ந்தவர்களிடத்தில் வந்து பிரதான ஆசிரியர்களும் அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு, கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனாய் இருக்கிறீர்கள். பின்னர் அவர்கள் தங்கள் ஜெபத்தில் பின்னர் அவர்கள் தங்கள் ஜெபத்தில் வேகத்தை மேற்கொள்ள காட்டத் தொடங்கினர். ஆனா இங்க அவர்கள் சொந்த கூட்டத்தினரிடம் செல்கிறார்கள். அச்சுறுத்தப்படும்படி அவர்கள் செய்த முதல் காரியம் ஜெபத்தின் மூலம் தேவனிடம் குரல் எழுப்புவதுதான். நாம் அதை செய்வது மிகவும் முக்கியம். அவர்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறார்கள். இப்பொழுதும் கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்தல்களை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய Jesus வின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளியை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாகச் சொன்னார்கள். தேவனே, எங்கள் மீது துன்புறுத்தலை கொண்டு காரணமாயிருந்த விஷயத்தை இன்னும் அதிகமாகச் செய்யும் என்று அவர்கள் ஜெபம் செய்தார்கள்.
இந்த மனிதர் குணமடைந்தால் அவர்கள் எங்களை துன்புறுத்துகிறார்கள். தேவனே, அதை இன்னும் அதிகமாக செய்யும். நாங்கள் Jesus வின் நாமத்தை பிரசங்கிப்பதால் அவர்கள் எங்களை துன்புறுத்துகிறார்கள். தேவனே, கிறிஸ்துவின் நாமத்தை இன்னும் தைரியமாக பேச எங்களுக்கு தைரியம் கொடும். இன்னும் அதிகமான மக்களை குணப்படுத்தும். குணமாக்க உம்முடைய கரத்தை நீட்டும். பின்வரும் வசனங்களையும் அதிகாரங்களையும் நீங்க வாசிக்கும் போது தேவன் அதை செய்தார். அவர்கள் உடனடியாக வார்த்தையை தைரியமாக பேசினார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். சுகமாக்குதல் அதிகமாக நடந்தது. இந்த ஜெபம் உண்மையிலேயே ஒரு பெரிய அளவிலான குணப்படுத்துதலை ஏற்படுத்தியது நண்பர்களே. ஆமா, இப்ப அவர்கள் அச்சுறுத்தப்பட்ட போது அவர்கள் தங்கள் குரலை உயர்த்தி ஜெபம் செய்தார்கள். நீங்கள் அச்சுறுத்தப்பட்டதாக உணரும் போது நீங்கள் குரலை உயர்த்தி ஜெபிக்க வேண்டும் நண்பர்களே. நீங்க புகார் செய்யக்கூடாது, நீங்க ஜெபிக்கணும். நீங்க புகார் செய்யக்கூடாது, ஜெபிக்கணும். நீங்க அச்சுறுத்தப்பட்டா ஜெபத்துல உங்க குரலை நீங்க உயர்த்துங்க நண்பர்களே. உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருந்தா, நீங்க நோயால அச்சுறுத்தப்பட்டா, நீங்க ஒண்ணில்லாத சூழ்நிலையால அச்சுறுத்தப்பட்டா, வேலையின் கீழ் உங்களுக்கு கெடுதல் செய்ய ஒருவரால் நீங்க அச்சுறுத்தப்பட்டா, உங்க குரலை நீங்க உயர்த்தி தேவனிடம் ஜெபம் செய்யுங்க நண்பர்களே. தேவன் ஜெபத்திற்கு பதில்களை அனுப்புகிறார். பாடலிலும் ஆராதனையிலும் நாம் நம்ம குரலை உயர்த்தணும்னு விரும்புறாரு. ஜெபத்துல நாம நம்ம குரலை உயர்த்தணும்னு விரும்புறாரு. அடுத்தது மிக வேகமா நாம் நம் குரலை உயர்த்த வேண்டும் என்று தேவன் விரும்பும் மூன்றாவது விஷயம் சுவிசேஷ பிரசங்கம் என்பதை பற்றி நாம பார்க்க போகிறோம். நாம் மற்றவர்களுடன் அதை பகிர்ந்துக்கணும்னு விரும்புறாரு. ரோமர் பத்து பதிமூன்று முதல் பதினைந்து சொல்கிறது, ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்றும் எழுதியிருக்கிறது. அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? யாராவது பிரசங்கிக்காவிட்டால், யாராவது நற்காரியங்களை சுவிசேஷமாய் தங்கள் குரலை உயர்த்தாவிட்டால் எப்படி கேட்க முடியும்? கதரேனருடைய நாட்டைச் சேர்ந்த பிசாசு பிடித்தவனை இயேசு விடுதலை செய்தபோது அவன் அவரோடு கூட செல்ல விரும்பினான். இயேசு, வேண்டாம், நீ உன் இனத்தாரிடம் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். என் கூட வர வேண்டாம், இதை போய் யாரிடமாவது சொல், உன் வீட்டில் உள்ளவர்களிடம் நீ இதை சொல்லணும். மேலும் அவர் யாரும் விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்க மாட்டார்கள் என்றார். முதல்ல நாம நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பகிர்ந்துக்கணும். வீட்டுக்கு போய் உன்னுடைய குடும்பத்திற்கிட்ட, உன் நண்பர்கள் கிட்ட நீ சொல்லு. உன் குரலை உயர்த்தி இயேசு உனக்கு என்ன செய்தார் என்றும் இயேசு உனக்கு என்ன அர்த்தப்படுத்தினார் என்பதையும் பற்றி யாரிடமாவது சொல்லு. அவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்திருந்தா அதை யாரிடமாவது சொல்லுங்க. பாவத்தின் பிடியிலிருந்து அவர் உங்களை மீட்டிருந்தா அதை யாரிடமாவது சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர், ஆனால் அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? யாராவது ஒருவர் தங்கள் குரலை உயர்த்தி அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லாவிட்டால் அவர்களால் எப்படி கேள்விப்பட முடியும்? சரி, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என் நேரம் முடிய போகுது, நான் இதோட முடிக்க போகிறேன். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறாரு. அவர் தேவனுடைய குமாரன். உங்க பாவங்களுக்கான தண்டனையை செலுத்த அவர் உங்களுக்கு பதிலாக மரித்தார். இதனால தேவனுடைய கோபம் உங்க மீது வராது, ஏன்னா அது உங்களுக்கு பதிலாக அவர் மீது வந்தது. தேவனுடைய நித்திய நீதி நிறைவேறிச்சு. இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். நீங்க அவரை நோக்கி கூப்பிட்டு உங்க வாழ்க்கையை அவர்கிட்ட ஒப்படைத்து அவரை உங்க வாழ்க்கையின் இரட்சகராக ஏற்றுக்கொண்டா தேவன் உங்களை நித்திய தண்டனையிலிருந்து மீட்டு உங்களை அவருடைய குடும்பத்தின் ஒரு பகுதியா மாற்றுவாரு. மேலும் பரலோகம் உங்க எதிர்கால வீடாக இருக்கும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு Bayless Conley டாட் காமை பார்வையிடவும்.